Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. வீடியோ போட்டு 1 மந்த் ஆக போகுது. நம்ம ஷாப் டெவலப் பண்ணுறதால ஒர்க் வந்து அப்படியே பிஸியாகவே போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் என்னன்னே தெரில, ஒன் பை ஒன்னாக உடம்பு சரியில்லாமல் போகுது. அதுவும் இல்லாமல் அப்படியே டயர்டாகிடுது. அதனால் வீடியோலாம் எடுத்து வச்சாலுமே நம்ம எடிட் பண்ணுறதுக்கு கூட டைம் இருக்க மாட்டேங்குது. காலையிலே நல்ல மழைங்க. ஒரு மணி 5 மணி ஆகுது இப்போ. சரி, தெரு வாசப்படி பெருக்கிட்டு கோலம் போடலாம் அப்படின்னு பார்த்தா மழை சோன்னு பேஞ்சிட்ருக்கு. ஆடி மாதம் தான் பேர், ஆனால் ஆடி மாதமாக இருந்தாலுமே ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை மழை வந்து நல்லா பெய்யுதுங்க. உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மிஷின் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம மிஷின் வாங்கின இடத்துலேருந்தே ஆள் வந்து நமக்கு அமுச்சு வச்சிட்டாங்க. அவங்க ஒரு வாரம் தங்கி இருந்து நமக்கு எல்லா வேலையுமே பண்ணி கொடுத்துட்டு மிஷினையும் ஓட்டி கொடுத்துட்டு அப்புறம் தான் போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்குமே நம்ம வந்து குக் பண்ண வேண்டியது இருந்தது. ஸோ ரெஸ்ட்டு எதுவுமே இல்லை. காலையிலேயே இவங்க 2 பேரும் ஜாலியாக விளையாடுறன்ற பேரில் ஒரே அடிச்சுக்கிட்டு ஒரே ஜாலி தான். டோரை ஓப்பன் பண்ணிட்டாலே செம்ம ஹாப்பியாக இருக்கும் இவங்கெல்லாம் பார்க்கும்போது. நாட்டியும் அவன் தங்கச்சியும் எந்த நேரமும் ஆக்டிவாகவே இருப்பாங்க, எந்த நேரமும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. தூங்குற டைமை தவிர மற்றபடி செம்ம ஆக்டிவ்ங்க. காலையில் 6:30க்கெலாம் தேவேஷ் எழுந்திரிச்சிருவான். எப்பயுமே எழுந்திரிச்சு வந்ததுமே நான் என் மேலே என்கிட்டயே வந்து உட்காந்துக்குவான், இல்லை எனக்கு ஒரு முத்தம் கொடுப்பான். ஒரு 5 நிமிஷமாச்சும் என்கிட்ட அப்படியே ஓட்டிகிட்டு இருந்தால் தான் அவனுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் அவனே சும்மா கிண்டல் பண்ணுவேன்.
டேய் தேவேஷ், நீ வளர்ந்துட்டுடா, இன்னும் குழந்தை இல்லடா, எழுந்துடுறா. என்னது? இன்னும்.
பிள்ளைங்க ஆசையாக நம்ம மேலே இந்த மாதிரி கொஞ்சம் வரும்போது அது எவ்வளோ பெரிய பிள்ளையாக இருந்தாலுமே ரொம்பலாம் அவனுங்களை வந்து நீ பெரிய பையனாயிட்ட அப்படி இப்படின்லாம் நான்லாம் ரொம்ப சொல்ல மாட்டேன். அப்படியே குழந்தைங்களாவே கொஞ்சுவேன். நம்ம பிள்ளை தானே, யார் கொஞ்சுவா. டிஃபன் சூரிய வம்சம் உப்புமா தான். இட்லி உப்புமாவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே 1/2 ஸ்பூன் கடுகு, கடலை பருப்பு 2 ஸ்பூன், 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து அது செவந்ததும் 2 கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவு மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இதில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயத்துக்கு ஏற்ற 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு 80% நல்லா வெங்காயம் வதங்கினா மட்டும் போதும். இட்லி உப்புமா செய்யறதுக்கு சின்ன டிப்ஸு, ஃப்ரிட்ஜில் ஒரு 5 மணி நேரம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம 5 விரலால் அப்படியே நம்ம உதுத்து விட்டாலே நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பர்ஃபெக்டாக இட்லி உப்புமா வரும்.
சாப்பாடு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. நல்லா 5 விரல் அப்படியே உதுத்து விட்டாலே போதும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா குக் பண்ணிங்கன்னா சூப்பரான இட்லி உப்புமா ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி உப்புமா தானே நீங்கள் சிம்பிளாக சொல்லலாம், ஆனால் இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இருக்கிற இட்லியை வச்சு ஈஸியாக வெங்காயம் நிறைய வச்சு செஞ்சோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து ஃபேவரெட்னு சொல்லலாம். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நமக்கு இட்லி உப்புமா தான். நீங்கள் எந்த மெத்தடில் செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பயுமே பசங்களோட ஆப்ஷன் தான் நான் வந்து செய்கிறது. இன்றைக்கி பிரிஞ்சி கேட்டிருந்தான் விக்னேஷ், அதனால் அவருக்காக பிரிஞ்சி, தொட்டுக்கிறதுக்கு ஆனியன் ரைத்தா, வேக வச்ச முட்டை, அவ்வளோதாங்க இன்றைக்கி லஞ்சு. ஸ்நாக்குக்கு வேஃபல்ஸ் தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும் மார்னிங் டைமில். அதுக்காக தான் இந்த வேஃபல்ஸ் மேக்கரே நான் வாங்கியிருந்தேன். 1 கப் கோதுமை மாவு, 2 வாழைப்பழம், 1 முட்டை, உப்பு, ஏலக்காய் தூள், வெல்லம், அவ்வளோதாங்க. இதை சேர்த்து மிக்சியில் அடித்து அப்படியே வேஃபல் ஊற்றி கொடுத்தாச்சு குழந்தைங்களுக்கு. லஞ்சு வேலை எல்லாமே முடிச்சிட்டதுக்கப்புறம் தான் நான் டிஃபனும் டீயும் வைப்பேன் மார்னிங்கில். எப்பயுமே ஸ்கூல் கிளப்புறதுனா ஃபஸ்ட்டு லஞ்சு முடிச்சிட்டானே ஒரு வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட்டும் டீயும் போட்டு வச்சிட்டோம்னா குழந்தைங்க கரெக்டாக 7 o'clockலாம் எழுந்திரிச்சு வந்துட்டாங்கன்னா டீ குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க யூனிஃபார்ம் இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் எனக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. விக்னேஷ் வந்து வீடெல்லாம் பெருக்கிடுவான். சின்னவன் வந்து விளையாடிட்டே இருப்பான். ஸோ அதனால் அவனை ரொம்ப கண்டுக்க மாட்டான். ஆனால் அவனுமே ஹெல்ப் பண்ணுவான் சொன்னால். சரி ஓகே இந்த ஏஜில் வேலை வாங்க வேண்டாம் அப்படின்ட்டு நான் விட்டாச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து டிஃபன் சாப்பிட்டு ரெடி ஆகிடுவாங்க. எனக்குமே ஒரு கிளாஸ் டீ குடிச்சிட்டு ஒரு வேஃபல்ஸ் சாப்பிடுவேன். இப்போ எனர்ஜியாக நல்லா இருக்குது, வேலை செய்கிறதுக்குமே சூப்பராக இருக்குது காலையில் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் நமக்கு குட்டீஸ்லாம் பேக் பண்ணுற வரைக்குமே நம்ம பசி தாங்க முடியாது, நமக்கும் தெரியாது அந்த பசி எடுக்கிறதே வேலையில். அதனால் எதனா லைட்டாக சாப்பிட்டுக்கிறது நமக்கு நல்லது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேலே இந்த மிஷின் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு 1 வீக் எடுத்துக்கிச்சு. இந்த மாதிரி நம்ம உள்ளே தோண்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கடைலாம் ஷீட் போடாமல் அப்படியே ஓப்பனில் தான் இருந்தது. இப்போ ரைஸ் மில் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வரவங்க வந்து அரைக்கிற வரைக்கும் உட்காரணும், வெயிலில் நிற்க முடியாது. உள்ளேயும் வந்து இடம் இல்லை அந்தளவுக்கு. 10க்கு 10 தான் நாங்கள் போட்டிருக்கோம் கடை. அதனால் அவங்களுக்காக ஷீட் செலவு பண்ணி அப்படியே போட்டிருக்கோம். நம்ம வீட்டுக்கும் தேவையானது ஃபஸ்ட் டைம் அரைச்சி பார்த்துட்டோம். டெமோ வந்து ஆளே அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு எப்படி அரைக்கிறது இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒரு 3 நாள் தங்கியிருப்பாங்க நம்ம வீட்டிலே. எப்பயுமே மிஷின் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் அரைக்கிறது நம்ம யூஸ் பண்ணவே கூடாது, மாட்டுக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து செடிக்கு கூட நீங்கள் போடலாமே தவிர மாட்டுக்கு கொடுக்காதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா இந்த மிஷினில் நிறைய சின்ன சின்ன இரும்பு துகள்கள் இருக்கும். ஏன்னா அவங்க செஞ்சு புதுசாக செஞ்சுருக்காங்க இல்லையா, சின்ன சின்ன பிசுறுங்கள்லாம் இருக்கும். அந்த பிசுறெல்லாம் மாட்டு வாய்க்குள்ளே போச்சுன்னா அதுவுமே பாதிக்கப்படும். அது பெரிய பாவங்க. நாங்கள் 2 மிஷின்லையுமே பார்த்திங்கன்னா ஒன்றுத்தில் அரிசி, இன்னொன்றுத்தில் கம்பு, கேழ்வரகு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிட்டு 4-5 டைம் போட்டு நல்லா அரைச்சிட்டு பிசுறுலாம் வந்ததுக்கப்புறம் அதை செடியில் கொட்டிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு அரைச்சோம். 2 கிலோ கோதுமை மாவு, 2 கிலோ கேழ்வரகு மாவு அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸ் காலிஃப்ளவர் பஜ்ஜு, உருளைக்கிழங்கு பஜ்ஜும் போட்டிருந்தேன். ஏன்னா வேலை செய்ய வந்தவங்க அவங்களுக்கு சாப்பாடும் நம்ம வந்து ரெடி பண்ணணும், ஸ்நாக்ஸ், டீ எல்லாமே நம்ம தான் போட்டு கொடுக்கணும். ஸோ வேலை சரியாக இருந்ததுங்க. என்னால் இதனால தான் வீடியோவே போட முடியல. கிட்டத்தட்ட பிஸியாகவே போச்சு. எனக்கு உடம்புமே முடியாமல் போச்சு. நம்ம சாப்பாடு வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டா தான் நம்மளால் நிறைய வேலையும் செய்ய முடியும். அடுத்த நாளைக்கு என்ன ஸ்நாக்ஸ் குழந்தைக்கு கொடுக்கணுமோ அது நான் இன்றைக்கே ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். ஒரு சிலது ஈஸியாக இருக்கிறது மட்டும்தான் மார்னிங் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அந்த லிஸ்ட்டில் தேங்காவும் அவலும் வச்சு செம்ம டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட்டுங்க. செய்யும் போதே அதிகமாக செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளே காலி பண்ணிடுவோம் போல இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டு, அவ்வளோ ருசிங்க. அல்வாவையே மிஞ்சிடும் அந்த அளவுக்கு ருசியாக இருந்தது.
இது என்ன ஸ்வீட்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் ஆனால் அவலும் தேங்காய் பாலும் வச்சு தான் செஞ்சேன். அவல் நல்லா வறுத்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். 2 தேங்காய் உடச்சி திக்கான பாலாக 3 கப் பால் சேர்த்துக்கிறேன். இது வந்து மெயினாக நம்ம மெடிசனுக்காக தான். வயிற்று புண்ணு நல்லாக்கும், வாய் துர்நாற்றம் வராமல் இருக்கும், உடம்பு சூட்டு தணித்து பாடியை நல்லா கூலாக வச்சுக்கும். குடல் புண்ணு, அச்சரம் இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு மெடிசனுங்க இது.
1 கப் அவலுக்கு 3 கப் தேங்காய் பால், 1.5 கப் வெல்லம் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். 1.5 கப் வெல்லம் சேர்த்து அதில் 1/2 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க. இது பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. கரைஞ்சதும் வடிகட்டிடலாம். வெல்லத்தில் கல் மண் எல்லாம் இருக்கும். அதனால் நம்ம ஸ்வீட் சாப்பிடும்போது அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக நமக்கு இருக்கும். அதனால் ஃபில்டர் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஃபில்டர் பண்ண வெள்ளைப்பாகு எந்த பேனில் நம்ம செய்ய போகிறோமோ அந்த பேனில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெள்ளைப்பாகு நல்லா கொதித்து வரும்போது தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அவல் தேங்காய் பாலில் நம்ம செய்ய போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காயிடும். 1 கப் அவல் வறுத்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு 3 கப் தேங்காய் பால் சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெல்லம் நம்ம வந்து கரைச்சி இது பண்ணோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை கரைசலோட இந்த தேங்காய் பால் அவல் மிக்சரை எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது மேலே வந்து தெறிக்கும், அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரமாகவே கண்டிப்பாக வச்சுக்கோங்க, ரொம்ப சின்னதாக வைக்காதீங்க.
ஒரு 10 to 15 மினிட்ஸில் நல்லா சுருண்டு வானலில் ஒட்டாமல் நல்லா வந்துடும். அந்த லாஸ்ட்டு டைமில் ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். முடிஞ்சால் நான்ஸ்டிக்கில் செய்யுங்க, இல்லைனா நல்லா அடிகனமான பாத்திரத்தில் செஞ்சிங்கன்னா சூப்பராக இந்த மாதிரி வரும். இது அல்வா மாதிரி அவ்வளோ ருசியாக இருந்ததுங்க. சாப்பிட சாப்பிட திகட்டவே இல்லை. நானே ஏன்டா இது 3/4 கிலோ தான் ஏன் செஞ்சோம், ஒரு 2 கிலோவாக செஞ்சுருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு பிளேட்டில் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இந்த அல்வாவை அப்படியே கொட்டிக்கலாம். இதை கொட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் விட்டுருங்க. நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததும் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம 2 வாரம் கூட அப்படியே வச்சுக்கலாம், கெட்டே போகாது. ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். செம்ம ஹெல்த்தியான ஸ்வீட். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஒன்றுமே இல்லைங்க, தேங்காய் பால், அவல், வெல்லம், ஏலக்காய், அவ்வளோதாங்க. செம்ம சூப்பரான ஹெல்த்தியான அல்வா ரெடி. அல்வாவே மிஞ்சிருச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நான் செஞ்ச 3/4 கிலோ அவல் அல்வா ஒரு 2 நாள் கூட வரல. குட்டீஸ் வந்து சாப்பிட்டே தீர்த்துட்டாங்க. நல்ல வேளை இது ஈவினிங் நைட்டில் செஞ்சதால் மிஞ்சிருந்து, இல்லைன்னா வச்சுங்களேன் டிஸ்பிளேவுக்கு கூட அவனுக்கிட்ட கை காலை பிடிச்சி கெஞ்சி டே டிஸ்பிளேவுக்காச்சும் வைங்கடா அப்படின்ற வேண்டிய நிலமை வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு வீடியோ எடுத்து நம்ம அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே இவனுக்கிட்ட கதற வேண்டியதாக இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்குது. பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருந்தது. ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருந்தாங்க, அவங்க நேம் நான் சொல்ல விரும்பலை. நாட்டி வந்து அழகாக இருக்கிறதால நாட்டியை மட்டும்தான் நான் வந்து கொஞ்சுறேன், மீதி எந்த பூனையுமே நான் வந்து கொஞ்சறதில்ல அப்படின்னு சொன்னாங்க. நாட்டியை ஏன் கொஞ்சுறேன்னா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட ஒரு ரீசன் நான் சொல்லியிருக்கேன். நாட்டி ஒரு குப்பையிலேருந்து கொண்டு வந்தவன், அதாவது அம்மா இல்லாத பையன் அவன். அதனால் நான் என் கூடவே வச்சுக்கிட்டு அவன் குழந்தையிலேருந்து என்கிட்ட இருக்கிறதால என் கூடவே இருக்கான். அங்கே பாருங்கள், இவ இருக்கவே மாட்டா. ஏன்னா காரணம் அவங்க அம்மா கூட இருக்கா. அவங்க அம்மா இருக்கும்போது நம்ம தூக்கி கொஞ்சம்னா நம்மக்கிட்ட ரொம்ப ஒட்டிக்கும். அவங்க அம்மா கிட்டே இருக்கும்போது அவங்க அம்மா வேட்டையாடலாம் கற்றுக் கொடுக்கும். அதனால தான் நான் அதை அதிகமாக தூக்குறது கிடையாது. நாட்டி நான் தான் அம்மான்னு நினச்சிட்டு அவன் என்னையே சுற்றி சுற்றி தான் வருவான். ஏன்னா குழந்தையிலேருந்தே அவன் வந்து என்னை பார்த்து வளர்ந்தால அவனுக்கு அம்மான்னு நான் தான் தெரியும். அதனால தாங்க வளர்க்குறேன். அழகுக்காக நான் ஒன்றும் வளர்க்கல. எல்லாமே ஸ்ட்ரீட் அனிமல்ஸ் தான். என்கிட்ட எதுவுமே காசு கொடுத்து வாங்கின அனிமல் எதுவுமே என்கிட்ட கிடையாது. அதே மாதிரி அவனோட நகத்தெல்லாம் கட் பண்ணி நான் வந்து ஆசைக்காக குடும்பப்படுத்தி வைக்கிறேன் அப்படின்லாம் வேறு கமெண்ட்டில் அதில் எழுதியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இது எப்படி அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல மனசு வருதுன்னு எனக்கு தெரியல.
நான் வேணால் காமிக்கிறேன், அவனோட நகத்தை பாருங்கள். ஏன் குழந்தைங்கள பாதுகாக்கணும், நான் இவன் நகத்தை கட் பண்ணனா அவன் வெளியே போய் சர்வை பண்ண முடியாது. சப்போஸ் அவனை ஒரு நாயே கடிக்க வருது அப்படின்னா அவன் டக்குன்னு ஒரு மரத்தில் ஏறணும். அப்போ நகம் இருந்தால் மட்டும்தான் அவனால் ஏற முடியும். எதனா ஒன்று வேட்டையாடி பிடிக்கணுன்னா நகம் கண்டிப்பாக அவனுக்கு தேவை. அதனால தான் நான் நகம் வந்து நான் அவனுக்கு கட் பண்ணவே இல்லை. எங்களை இது வரைக்கும் பூரணும் கிடையாது, கடித்ததும் கிடையாது. எப்பயுமே ஒரு அனிமல் வந்துங்க அதோட நகம் அதோட பல்லு தேவையில்லாமல் யூஸ் பண்ணவே பண்ணாது. எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் இந்த அனிமல்ஸோட பழகிட்டு தான் வரேன். அவ்வளோ பாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க இன்றைக்கி டே சூப்பராக முடிஞ்சது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.